அன்புக்குரிய ம- வணக்கம். விவசாயம்தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் விவசாயம் இருந்தாலும் அது வந்து மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் நமக்கு பணங்காசு வரும். ஒரு வெள்ளாமை வந்து ப பணங்காசு வர்றது ஆறு மாதம் ஒரு மூணு மாதம் கழித்து தான் நமக்கு அந்த காசு கிடைக்கும். விவசாயி உள்ளவன் வந்து கூலி வேலைக்கு போக முடியாது. அதனால வந்து அஹ், கைக்கு வந்து செலவுக்கு பணம் இருக்காது. அதனால வந்து இந்த மா எருமை மாடு வாங்கி மாடு கன்றுங்க வாங்கி வளர்த்தினால் ந- நல்ல முறையாக பால் கறக்கும். அந்த பால் வந்து டெய்லி ரெண்டு மாடு வச்சுருந்தா கூட டெய்லி காலையில் பத்து லிட்ரு, சாயங்காலம் பத்து லிட்ரு எந்த காரணத்தை கொண்டு ஊற்றலாம். ஒரு நாளைக்கு வந்து எழுநூறுவாய்க்கு நமக்கு பழம் கிடைக்கும். அதுலேருந்து தான் நம்ம பிள்ளை குட்டி எல்லாத்தையும் நம்ம செலவு அத்தனையும் பார்க்கலாம். பார்த்தாருன்னு மறுபடியும் மூணு மாதம் கழித்து நம்ம தோட்டத்தில் வருமானமும் வரும். அதுக்காக ஒன்றுக்கு ஒன்று இதாகும். இது வந்து நமக்கு வந்து ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி. மாடு கன்று வந்து சைடு பிஸ்னஸ் மாதிரி. நம்ம வந்து விவசாயி வந்து எந்த தொழில் பண்ண முடியாது. மாடு கன்றுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. யாருக்கு வந்து ஒரு அடிமையாகவோ ஒரு இதாக வந்து நம்ம வந்து பாடுபட முடியாட்டி கூட கொஞ்ச நேரம் அலைய விட்டு ம மரத்துக்கடியை கட்டிட்டு படுக்கலாம். ஆனால் வந்து ஒருத்தன் கு- வேலை வெட்டிக்கு போனோம்னா கண்டிப்பாக அவன் சொல்கிற நேரத்துக்கு வேலை செஞ்சே ஆகணும். இல்லாட்டி சம்பளம் கிடைக்காது. இது வந்து நமக்கு வந்து என்றைக்குமே இது மாடு கன்று வந்து பயன்படும். இதுலேருந்து தான் நமக்கு பால் தரும். தயிர் இது எல்லாம் எடுத்து நம்ம தான் சாப்பிட்றோம். பிள்ளை குட்டிகள் எல்லாத்தையும் வளர்த்துறோம் நம்ம தான். டெய்லி ஐநூறுரூவா வரும்போது மாதம் ஆயிரத்து பதினையாயிரம் ரூபா ஆகிடுது. எந்த பிரச்சனையும் வராது, கஷ்டமே வராது. ஆனால் வந்து கண்டிப்பாக மாடு கன்றுங்க வச்சிருக்கணும். வச்சிருந்தா மட்டும் பத்தாது. மாடு வந்து நெம்ப கண்ணுக்குட்டி போடும்போது கண்ணுக்குட்டி போட்ட உடனே மடிநோய் வர்றதுக்கு என்ன வாய்ப்புன்னா உடம்புல தெம்பு இல்லாமல் இருக்கும். மாடுக்கு வந்து உடம்புக்கு தெம்பு இல்லாமல் இருக்கும். அதை எந்த டாக்டர்னாலையும் நிப்பாட்ட முடியாது. இந்த மண்டபல்ல கருப்பட்டி ஒரு நாளைக்கு வந்து ஒரு அரை கிலோ ஒரு நாலு நாளைக்கு தண்ணியில் ஓ அந்த தாலியில் போட்டு விட்டால் போதும். அந்த ம- மடி நோய் வராது. நமக்கு வந்து அந்த இது வராது. இது வந்து என்றைக்குமே நமக்கு வந்து து- ஒரு நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம வ வச்சிருக்கணும். வச்சிருந்தா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்.